ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel Nitharaj lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா vlog எதுவும் அப்லோட் பண்ணல. என்னோடய ஸ்டைலில் mint chutney எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ஒரு பாதி வதங்கினதுமே பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி போட்டிங்கன்னா mint chutney ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் இதுவும் போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. நல்லா அந்த ரா ஸ்மெல் ஃபுல்லாகவே போயிடணும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரமாக இருக்கும் அப்படி காரமாக இருக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். இதை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த வெங்காயம் தக்காளியில் கொஞ்சமாக, ரொம்ப தேங்காய் போடாதீங்க, கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டால் போதும். அதை வந்து துருவி நீங்கள் வந்து அந்த தக்காளி கூடயே சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதே அதே பாண்டலில் புதினா, அப்புறம் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரு கொஞ்சமாக வதக்குனா போதும். அது அந்த சுருண்டு ஒரு மாதிரி ஆகிடும் இல்லையா, இந்த ஸ்டேஜ் இந்த அளவுக்கு வதக்குனா போதும். நீங்கள் ரொம்பலாம் வதக்க வேண்டியது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக வெங்காயம், தக்காளி, அந்த கொத்தமல்லி, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேஸ்ட்டில் நீங்கள் வந்து வதக்கி வச்சுருந்த இந்த புதினா கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், சும்மா ரஃப்பாக அரைச்சா போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட pudina chutney ரெடி. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு தோசை சுட்டு அது கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.